முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். ஜனவரி 24 முக்கியமாக மூன்று ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையை அதிர்ஷ்டமாக மாற இருக்கிறது. 28 ஆண்டுகளுக்கு பின் குரு பகவானின் நட்சத்திரத்திற்கு சென்றுள்ள சனி பகவான் காரணத்தால் தற்பொழுது மூன்று ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் அதிர்ஷ்ட மழை மட்டுமே கொட்ட இருக்கிறது. அப்படி ஒரு நன்மை நடைபெற போகிறது. இந்த வகையில் நீதிமான் சனி பகவான் தற்பொழுது தனது மூல திரிகோண ராசியான கும்ப ராசியில் பயணித்து வருவதோடு தேவர்களின் குருவான குரு பகவானின் நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்தில் நுழைந்து பயணித்து வருகிறார். இதனால் தற்பொழுது பூரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் சுமார் 27 ஆண்டுகளுக்கு பின் நுழைந்து பயணித்து வருகிறார். இதன் தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்து கொண்டு இருக்கிறது. வெற்றிகள் குவிவதோடு நிறைய லாபமும் கிடைக்க இருக்கிறது. இப்பொழுது பூரட்டாதி நட்சத்திரத்தில் பயணித்து வரும் சனி பகவானால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்து கொண்டு இருக்கிறது என்பதை இந்த பதிவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோவை முழுமையாக பார்த்து உங்களுடைய ராசியும் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். முதல் ராசியாக துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்களே, பூரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பயணித்து வருவதால் துலாம் ராசிக்காரர்கள் எதிர்பார்த்த நிதி ஆதாயங்களை தற்பொழுது பெற இருக்கின்றனர். அதாவது நீங்கள் எதிர்பாராத வகையில் உங்களுக்கு நிதி ஆதாயமானது உங்கள் கையில் வந்து சேர இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே பண பற்றாக்குறை காரணமாக துலாம் ராசி அன்பர்கள் பல கஷ்டங்களை நீங்கள் அனுபவித்துக் கொண்டே வந்து இருப்பீர்கள். தற்பொழுது அதற்கெல்லாம் ஒரு முடிவு வந்துவிட்டது. உங்களுடைய நண்பர்களுடனான உறவானது அதிக அளவில் மேம்படும். தேவையில்லாத இடத்தில் சிக்கிய பணங்கள் அனைத்துமே தற்பொழுது துலாம் ராசி அன்பர்களுக்கு கையில் வந்து சேர இருக்கிறது. மாணவர்கள் படிப்பில் சிறந்து விளங்குவார்கள். புதிய வாகனம், சொத்துக்களை வாங்கும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்ளும் வாய்ப்புகள் துலாம் ராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் உள்ளது. ஆடம்பரமான பொருட்களை வாங்குவீர்கள். செல்வமானது நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு பெருக போகிறது. பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு துலாம் ராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. தேவையில்லாத பிரச்சனைகளில் நீங்கள் இத்தனை நாட்களாக சிக்கிக்கொண்டு என்ன செய்வது என்று தெரியாமல் அதில் இருப்பீர்கள். தற்பொழுது அதற்கெல்லாமே ஜனவரி 24 ஒரு முடிவு ஆனது கிடைக்கப் போகிறது. இனிமேல் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படவே தேவையில்லை. நிம்மதி என்ற நிலைக்கு மட்டுமே தற்பொழுது நீங்கள் வர இருக்கிறீர்கள். அப்படி ஒரு அதிர்ஷ்டம். குரு பகவான் ஆட்சி செய்தாலே போதும், குரு பகவானே நமக்கு நன்மைகளை மட்டும் தரக்கூடியவர். அப்படி இருக்கும் பொழுது பண ரீதியாக குரு பகவான் நம்மளை ஆட்சி செய்தார் என்றால் நமக்கு நிதி நிலைமையானது அவ்வளவு நன்மையாய் காணப்படும். அதாவது எங்கெங்கு உங்களுக்கு பணம் கொடுக்க வேண்டுமோ அந்த கடன் எல்லாமே இப்பொழுது தீர்ந்துவிடும். அப்படி ஒரு நன்மை துலாம் ராசி அன்பர்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது.
அடுத்த ராசியாக தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களை, பூரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் பயணித்து வருவதால் தனுசு ராசிக்காரர்களுக்கு தற்பொழுது சாதகமாக அமைய இருக்கிறது. வருமானத்தில் நல்ல உயர்வானது தற்பொழுது தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏற்பட போகிறது. நீண்ட நாட்களாகவே வருமானம் இல்லாமல் பல வழிகளில் நீங்கள் கஷ்டப்பட்டு கொண்டு இருப்பீர்கள். தற்பொழுது அதற்கெல்லாம் ஒரு முடிவு வர இருக்கிறது. தனுசு ராசி அன்பர்களுக்கு பல வழிகளில் இருந்து உங்களுக்கு பணமானது தேடி வர போகிறது. புதிய வேலை வாய்ப்புகள் தற்பொழுது தனுசு ராசி அன்பர்களுக்கு தேடி வரும். மாணவர்கள் தேர்வுகளில் வெற்றிகளை மட்டுமே காண இருக்கிறீர்கள். உங்களுடைய தனுசு ராசிக்காரர்களை உங்களுடைய குடும்ப வாழ்க்கையானது மிகவும் மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் இருக்கும். நீண்ட நாட்களாக முடியாமல், அதாவது இருந்த வேலைகள் அனைத்துமே முடிக்க முடியாமல் இருந்த வேலைகள் அனைத்துமே தற்பொழுது தனுசு ராசி அன்பர்களை அந்த வேலைகள் வெற்றிகரமாக முடிய போகிறது. தொழில் ரீதியாக எல்லாமே உங்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கிறது. நீண்ட நாட்களாக, அதாவது ஒரு இடமோ ஒரு பொருளோ இல்லைன்னா வாகனமோ வாங்க வேண்டும் என்ற எண்ணத்தில் பல வருடங்களாக நீங்கள் கனவுகளை காண்டு கொண்டே வந்து இருப்பீர்கள். தற்பொழுது அந்த கனவுகள் அனைத்துமே நினைவாக போகிறது. அடுத்த அடுத்த நன்மைக்கு மேல் நன்மை மட்டுமே தனுசு ராசி அன்பர்களுக்கு நடைபெற இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் குரு பகவான். குரு பகவான் தற்பொழுது ஏதாவது ஒரு ராசியில் பயணித்து வந்தார் என்றாலே அந்த ராசிக்கு மிகப்பெரிய அளவில் நன்மை ஏற்படும். அப்படி இருக்கும் பொழுது தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்து கொண்டு இருக்கிறது. அடுத்தடுத்து ஏதாவது ஒரு நன்மைக்கு மேல் நன்மையானது தனுசு ராசி அன்பர்களுக்கு நடக்க போகிறது. இதனால் நீங்கள் எதிர்பார்க்காத வகையில் எங்கிருந்தாவது பணவரவு உங்கள் கைக்கு வந்து சேரும். அந்த பணவரவால் நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ இருக்கிறீர்கள். உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி உங்களது குடும்பத்துடன் சேர்ந்து மனநிறைவான நிம்மதியான வாழ்க்கையை தனுசு ராசி அன்பர்கள் தற்பொழுது வாழ இருக்கிறீர்கள். கணவன் மனைவிக்கிடையே இத்தனை நாட்களாக தேவையில்லாத ஏதாவது பிரச்சனை, சண்டை சச்சரவு வந்து கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அதற்கு எல்லாமே ஒரு முடிவும் வர இருக்கிறது. அதனால் இனிமேல் உங்களது குடும்பத்துடன் சேர்ந்து மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை தனுசு ராசி அன்பர்கள் வாழ இருக்கிறீர்கள். அடுத்தபடியாக கும்பராசி. கும்பராசி அன்பர்களை, சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பயணித்து வருவதால் கும்பராசிக்காரர்களுக்கு இன்னும் சில காலம் மிகப்பெரிய அதிர்ஷ்டமாக இருக்கிறது. திருமணம் ஆனவர்களின் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் பிணைப்பும் அதிகரித்து காணப்படும். நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாமல் வரன் தேடி கொண்டு இருந்தவர்களுக்கு தற்பொழுது நல்ல வரன் ஒன்று அமைய இருக்கிறது. வாழ்க்கையை மாற்றும் சில முக்கிய முடிவுகளை தற்பொழுது கும்பராசி அன்பர்கள் எடுக்க இருக்கிறீர்கள். அடுத்தடுத்து கும்பராசி அன்பர்களுக்கு நன்மைக்கு மேல் நன்மை ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. சிலர் வந்து ஒப்பந்தங்களில் கையெழுத்து இடுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. சமூகத்தில் உங்களுக்கு கும்பராசி அன்பர்களை சமூகத்தை பொறுத்தவரைக்கும் நல்ல மதிப்பும் மரியாதையும் அதிக அளவில் காணப்படும். உங்களுடைய வாழ்க்கைக்காக சில முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய தருணமாக இந்த தருணம் இருக்கிறது.
நீண்ட நாட்களாக நீங்கள் வீடு கட்ட வேண்டும் என்ற முயற்சியில் ஈடுபட்டு கொண்டு இருப்பீர்கள். தற்பொழுது அந்த முயற்சியானது கைகூடி வர இருக்கிறது. அப்படி அந்த வீடு கட்டும் முயற்சி தொடங்கிவிட்டால் உங்க குடும்பமே மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ இருக்கிறீர்கள். கும்பராசி அன்பர்களுக்கு நீண்ட நாட்களாகவே பண ரீதியாக சில சிக்கல்களை நீங்கள் சந்தித்து வந்து இருப்பீர்கள். அதாவது உங்களுடைய பணத்தை எங்கேயாவது நீங்கள் விட்டு இருப்பீர்கள். தற்பொழுது அந்த பணத்திற்கும் ஒரு முடிவு வந்துவிட்டது. அதனால் தேவையில்லாதவற்றை நினைத்து நீங்கள் கவலைப்படாமல் உங்களுடைய முயற்சிகளை மட்டும் நீங்கள் அடுத்தடுத்து மேற்கொண்டால் போதும். உங்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மை அனைத்தும் ஒவ்வொன்றாக வந்துவிடும். இனிமேல் நீங்கள் எதை பற்றியுமே கவலைப்பட தேவையே இல்லை. கும்பராசி அன்பர்களை, அடுத்து அடுத்து உங்களுக்கு குரு பகவான் உங்களை பார்வை, அதாவது குரு பகவான் பார்வை பட்டாலே போதும் நன்மை என்று சொல்வார்கள். அப்படி இருக்கும் பொழுது குரு பகவான் ஆட்சி செய்யும் இடத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள். அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு அடுத்தடுத்து நன்மைக்கு மேல் நன்மை ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. எதை பற்றியும் நீங்கள் கவலைப்படவே தேவையில்லை. முக்கியமாக குரு பகவானுடைய ஆசியால் மூன்று ராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவில் வாழ்க்கையில் ஒரு திருப்பம் ஏற்பட்டு அதிர்ஷ்டமும் கிடைக்க இருக்கிறது. முக்கியமாக மூன்று ராசிக்காரர்கள், ஒன்று தனுசு ராசி, இரண்டாவது துலாம் ராசி, மூன்றாவது ராசி கும்பராசி. மூன்று ராசிக்காரர்களுக்கும் அருமையான வாழ்க்கை தற்பொழுது காத்து கொண்டு இருக்கிறது. அதுவும் ஒரு வருடம் இரண்டு வருடம் அல்ல, 27 வருடங்களுக்கு பின் குரு பகவானின் நட்சத்திரத்திற்கு தற்பொழுது சனி பகவான் சென்று இருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுதுதான் இவ்வளோ பெரிய மாற்றமே நடக்க இருக்கிறது. இந்த மாற்றத்தால் அடுத்த அடுத்த நன்மைகளும் மகிழ்ச்சிகளும் மட்டுமே உங்கள் வீட்டில் ஏற்பட இருக்கிறது. இனிமேல் மூன்று ராசிக்காரர்களும் எதை பற்றியும் யோசிக்காமல் உங்களது நல்ல முயற்சியை மட்டும் நீங்கள் மேற்கொண்டால் போதும், அதற்குரிய பலனை குரு பகவான் உங்களுக்கு அளிப்பார். அப்படி ஒரு நன்மை காத்து கொண்டு இருக்கிறது. பண ரீதியாகவும் சரி, தொழில் ரீதியாகவும் சரி, ஏதாவது சொத்து பொருள் வாங்க வேண்டும் என்றாலும் சரி, நன்மை மட்டுமே காத்துக்கொண்டே இருக்கிறது. எதை பற்றியும் நீங்கள் கவலைப்படவே தேவையில்லை. ஜனவரி 24 இருந்து உங்களுடைய வாழ்க்கையை தலைகீழாக மாற இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.